கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் அதிமுகவினுடைய மூத்த தலைவர் sengottaiyan அவர்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து இன்றைய தினம் வந்து தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து நடத்தியிருக்காங்க. பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து பல்வேறு கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா, நீங்கள் பல நாள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற, அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்களுடைய மறைவுக்கு பின்பாக அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்தை வந்து இன்னைக்கு மையப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கெடு கூட வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கண்கட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் கடந்த முடிவுதான் முன்னாள் அமைச்சர் sengottaiyan முடிவு. இருந்தாலும் தொண்டர்களால் வரவேற்கக்கூடிய முடிவைத்தான் அவர் சொல்லுகின்றார். தொண்டர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய முடிவை காலதாமதமானாலும் சொல்லியிருப்பதற்காக நாம் மகிழ்ச்சி அடைவோம். உண்மையை உடைக்கப் போகிறேன், மனம் திறந்து பேசப் போகிறேன் என்று சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அப்பழுக்கற்ற ஒரு தலைவர்களில் ஒருவர் தான் sengottaiyan. மதிக்கக்கூடிய தலைவர்களில் ஒருவர் தான். அதெல்லாம் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் இன்றைய களம் நிலவரம் என்ன என்பது அவருக்கு தெரியும். ஏன்னா அம்மாவுக்கே ஒரு சுற்றுப்பயணம் அவர் தான் தமிழ்நாடு முழுவதும் போடக்கூடிய ஒரு ஆற்றல் மிகு தளபதி. களம் நிலவரம் புரட்சி தலைவரை போன்ற ஒரு மக்களால் போற்றி புகழக்கூடிய தலைமை அதிமுகவுக்கு இல்லை. புரட்சி தலைவி அம்மாவை போன்ற ஒரு தலைமை இல்லை என்பது sengottaiyan போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும். தெரிந்தேதான் அமைதியாக edappadi பழனிசாமியை ஒற்றை தலைமையில் தேர்வு செய்தார்கள். அது sengottaiyan போன்றவர்கள் செய்த தவறு. edappadi பழனிசாமி மிகப்பெரிய சுறுசுறுப்பு ஆற்றல் மிக்க தலைவராண்டா இல்லை, பெரிய படிப்பாளியாண்டா கிடையாது, பெரிய அறிவாளியாண்டா கிடையாது, அல்லது sengottaiyan மாதிரி ஒரு கள தளபதியாண்டா கிடையாது. சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தால் அவர் பணத்தை கோடி கோடியாக வைத்து கூவத்தூரில் ஒரு எம்எல்ஏக்கு ஒரு கிலோ தங்கம் 3 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு தகுதியானவராக இருந்தார். அதனால தான் வர முடிஞ்சுச்சு. இல்லாட்டி sengottaiyan தான் வந்திருக்கணும். இன்னைக்கு கூட சொல்லியிருக்கார் பேட்டியில் sengottaiyan, எனக்கு 2 வாய்ப்புகள் கிடைத்தது. ஒரு வாய்ப்பு முதலமைச்சராருக்கான வாய்ப்பு, பணம் இல்லை அவர்கிட்ட, edappadi இருந்துச்சு, ஏழை எடுத்துட்டார் முதலமைச்சர் பதவியை. இன்னொரு வாய்ப்பு பிஜேபி கூப்பிட்டு நிர்மலா சீதாராமனை பார்க்க சொல்லி எடப்பாடிக்கு எதிராக இதே கருத்தை அன்னைக்கு முன் வச்சாங்க. நீங்கள் பொதுச்செயலாளர் வாங்க, நாங்கள் அங்கீகரிக்கிறோம், பின்னாடி நாங்கள் நிற்கிறோம் பாஜக அப்படின்னு சொன்னாங்க. இப்பயும் பின்னாடி தான் பாஜக நிற்கிது. அதிமுக சிதறி கிடக்கக்கூடிய அதிமுக ஒன்று சேரணுமா? வரவேற்போம். sengottaiyan சொன்ன கருத்து வரவேற்கத்தக்கது. அவர் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன். ஆனால் களத்தில் வந்து இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க சின்னமனூர், கம்பம், தேனி, போடி, கூடலூர் எல்லா பகுதியிலையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் வெடி வெடித்து இனிப்புகள் குடித்து கொண்டாடிருக்காங்க. என்னன்னு கேட்டால், பாஜக கட்சியிலிருந்து நம்ம விலகுனதுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சின்னு சொல்லி தொண்டர்கள் கொண்டாடிருக்காங்க. அது ttv செய்தது நாடகமா டிசம்பரில் சொல்லுவோம் இருக்காரு. இன்னைக்கு ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை ரெண்டு பேரும் திரும்ப வருவாங்க, ஓபிஎஸும் ttv வருவாங்கன்னு நீ சொல்றாரு.
ttv
இது ஒரு பாஜக அரங்கேற்றுக்கிற நாடகங்களில் ஒன்றான்னு தெரியல. ஆனால் தொண்டர்கள் உணர்வுகளை தான் நான் sengottaiyan அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க ஒரு முடிவை தொண்டர்கள் வரவேற்கிறாங்க, அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என்பது வரவேற்கத்தக்கது. இன்னைக்கு கூட Edappadi வந்து அறையிலேயே மூடி கிடக்கிறாரு தேனியில். நாங்கள் இப்போ கூட பிரச்சார வாகனம் நம்ம கம்பம் அனுமந்திப்பட்டி பக்கம் போகும்போது தொண்டர்கள் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர வேண்டும் என்று மறித்து கோஷங்கள் எழுப்பியிருக்காங்க. இது நாடு முழுவதும் இந்த எதிரொலி இருக்கு. நீங்கள் அதிமுக ஜேஜா ரெண்டா பிரிஞ்ச நேரத்தில் கூட அதிமுக ஜேஜா இணையறதுக்கு முன்னாடியே தொண்டர்கள் நாடு முழுவதும் இணைஞ்சிட்டாங்க. அது மாதிரி தொண்டர்கள் வந்து புரட்சி தலைவர் அம்மா சொன்னது மாதிரி 100 ஆண்டுகள் ஆனாலும் அதிமுக ஆட்சி இருக்குன்ற மாதிரி தொண்டர்கள் ஒரு வலுவாக இருக்கக்கூடிய இயக்கம். ஆனால் திராவிட இயக்கம் என்பதற்கான அடையாளமே இல்லாமல் அந்த இயக்கத்தை நடத்த முடியாது. அது எம்ஜிஆராக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் திராவிட இயக்கம்ன்ற அடையாளமே இல்லாமல் அழிச்சிடணும் அப்படின்னு பாஜக கருதுது. இந்த இடத்துல ஒன்று சேர வேண்டும்ன்ற கருத்தை முன்வைத்ததோடு நம்மை அழிக்கின்ற திராவிட கருத்தியலை வேரோடு வேருடைய மண்ணோடும் இந்த மண்ணில் வீழ்த்துவதற்காக காவி கூட்டம் இங்கே சுற்றி கழுகு போன்று சுற்றி கொண்டிருக்கிறது. காவி கூட்டத்துடன் அதிமுக இணையாது, காவியை விரட்டுவோம் அப்படின்ற கோஷத்தோட sengottaiyan உடைய குரல் இருந்திருந்தால் இன்னைக்கு நாடு முழுவதும் அதிமுக தொண்டர்கள் திரண்டு sengottaiyan உக்கு நாடு முழுவதும் போயிருப்பான். இன்னைக்கு கோபம் யார் மேல இருக்கு?
திமுகவா அண்ணா திமுகவான்ற ஒரு பெரிய வேகமான போட்டி அரசியல் இருந்த களத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் என்ன இருக்குன்னு கேட்டா, தமிழ்நாட்டுக்குள்ள தேவையில்லாமல் நுழைஞ்சு மாநில உரிமைகளை பறித்து இங்கே அமைதியாக வாழக்கூடிய தமிழகத்தில் இஸ்லாமியர் கிறிஸ்துவ மக்களிடத்தில் வம்புழுக்கிறதுக்கு கடவுளின் பேரால், ஜாதியின் பேரால், மதத்தின் பேரால் கட்சிகளை சின்னாபின்னமாக்கி மனிதர்களை பிளவுபடுத்துகின்ற பாஜகவை தமிழகத்தில் நுழையக்கூடாது. இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த குரல். அந்த குரல் தான் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்த வெற்றி, 2021 கிடைச்ச வெற்றி, 2024 கிடைச்ச வெற்றி, 2026 கிடைக்க போகுது. லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சி தலைவி அம்மாவுடைய தொண்டர்கள் இன்னைக்கு இந்த கட்சி இன்னைக்கு சின்னாபின்னமா உடைஞ்சிருக்குன்னா யார் காரணம்? இன்னைக்கு சின்னம்மா sasikala சொல்றாங்க திமுக கனவு பழி. திமுக அப்படி கனவு காணல. தவறான வழிகாட்டாதீங்க தொண்டர்களுக்கு. தொண்டர் விழிப்போட இருக்கிறான். நான் சின்னம்மா sasikalaவுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தொண்டர்கள் விழிப்போட இருக்கிறாங்க, தவறா வழிகாட்ட நினைக்காதீங்க. அதிமுகவை அழிக்க நினைக்கிறது பிஜேபி, amitshah கூட்டம், மோடி அப்படின்றது தொண்டை தெளிவா இருக்கான். ஒரு காலத்துல எப்படி திமுக மேல வெறி கொண்டு எதிர்த்தான அதிமுக தொண்டை, இன்னைக்கு அதிமுக தொண்டன் வெறி கொண்டு பிஜேபி எதிர்க்க தயாராயிட்டான். அதை நீங்க உணர்ந்துருக்கீங்க. களத்துல உணராம sengottaiyan peti, sasikala பேட்டி, ttv பேட்டி இருக்கு. அதை உணருங்க. இன்னைக்கு sengottaiyaனுடைய பேட்டியை வந்து வரவேற்கிற அதே நேரத்தில் அவர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஆடிட்டர் குருமூர்த்தி வரவேற்று பேட்டி. ஏன் எலி அமனமா ஓடுதுன்னா தெரியுதுல்ல. பாஜக கார அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்களை பூரா அவங்க ஊழல் செய்ததை, லஞ்சம் வாங்கினதை, அவங்க தவறான முறையில் சம்பாதித்ததை வைத்து கொண்டு அவங்கள பூரா அவங்க கையில் வச்சுக்கிட்டு ஆறா ராமா ஆடு அப்படின்ற மாதிரி குரங்கு வித்தை காட்டிக்கிட்டு இருக்கிறான் பிஜேபி அதிமுகவை. இதை மறுக்க முடியுமா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம புரட்சி தலைவருக்காக, புரட்சி தலைவிக்காக, ரெட்டலைக்காக அதிமுக தொண்டை இருக்கான். அவன் சர்வபரி தியாகம் பண்ணி இந்த அதிமுக ஒருங்கிணைப்பிற்கு தயாரா இருக்கிறான். ரத்தம் சிந்தி கூட அதிமுகவை காப்பதற்கு தொண்டை தயாரா இருக்கான். ஏன்னா அவன் சம்பாதிக்கல, அவன் கொள்ளையடிக்கல. ஆனா இன்னைக்கு இந்த பேட்டி, sengottaiyan peti தன்னிச்சையாக யாருடைய பின்பலம் இல்லாமல் இந்த பேட்டி அவர் கொடுத்திருந்தா வரவேற்கலாம். அவர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே குருமூர்த்தி வரவேற்ற அறிக்கை, பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே nainar நாகேந்திரன் வரவேற்ற அறிக்கை. அப்ப என்ன அர்த்தம்?
sengottaiyan பின்னாடி பாஜக இருக்கு. யாருக்கு பின்னாலேயும் பாஜக இருந்தால் பாஜகவை எதிர்க்கக்கூடிய அதிமுகவை தான் அடிமட்ட தொண்டன் விரும்புகிறான்ற கருத்தை நான் முன்மொழிகிறேன். நீங்க ஒருங்கிணைங்க, அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், பிரிந்தவர்கள் ஓரணியாக திரள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் போல் அதிமுக வலுவான காவி சித்தாந்தத்தை, RSS சித்தாந்தத்தை, திராவிட இயக்க கருத்திலுக்கு எதிராக தமிழகத்தில் நுழைகின்ற காவி சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு போர்வாளாக, கேடயமாக அதிமுக இருக்கணும். அதான் அதிமுக தொண்டை விரும்புறான். ஆனா நீங்க அதற்கு மாறாக எப்படி அன்னைக்கு ஜேஜா தொண்டர்கள் இணைஞ்சாங்களோ அது மாதிரி இன்னைக்கு sengottaiyan பேட்டியில நாங்கள் காவி சித்தாந்தத்தை எதிர்க்கின்ற அதிமுகவை, பாசிச பாஜகவை எதிர்க்கின்ற அதிமுகவை, RSS தடை செய்யணும் என்று சொன்ன புரட்சி தலைவர் வழியில் அதிமுகவை, லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சி தலைவியின் தலைமையிலான அதிமுகவை நாங்கள் ஒருங்கிணைந்து நடத்த தயாராக இருக்கிறோம்னு சொன்னா இன்றைக்கு நாடு முழுவதும் வெடி வெடித்து அதிமுக தொண்டன் இனிப்புகள் கொடுத்து வரவேற்று அதிமுக தலைமை கழகத்தை அதிமுக தொண்டர்களை இன்றைக்கு கைப்பற்றிருப்பான். நீங்க கள நிலவரம் தெரியாம ஒன்றிணையணும், ஒன்றிணைந்து நீங்க பாஜக கிட்ட எப்படி போக முடியும்? பாஜக நோக்கம் என்ன? அம்மாவுடைய மறைவுக்கு பின்பாக சின்னம்மா அவர்களை பதவியேற்கிறோமல் தடுத்தது திமுகவா பாஜகவா? இன்னைக்கு சினிமா சொல்றாங்க திமுக கனவு, உங்க பிரிவுக்கு திமுக காரணமா? அம்மா மறைவு கூட அழகா ஒரு கவிதை ஒரு திமுக தொண்டை, சாதாரண தொண்டை சொன்னான். புரட்சி தலைவர் அம்மா அவர்களே, நீங்கள் ஆளக்கூடாதுன்னு தான் கருதினோம், ஆனால் நீங்கள் வாழக்கூடாதுன்னு நாங்கள் கருதவில்லை என்று சொன்னார். சாதாரண தொண்டை. அதனால அதிமுக வலுவா இருக்கணும். தமிழ்நாடு களத்தில் இருதுருவ அரசியல் தான் திராவிட முன்னேற்ற கழகமா அதிமுகவா இருக்கணும். அப்படி இருக்கணும்னா திமுகவோட வேகமா நீங்க பாஜகவை எதிர்க்கணும். நீங்க எதிர்கட்சியா இருக்கீங்க. ஒருங்கிணையும் போது அப்படி சொல்லணும் கருத்தை. அதிமுக பாஜகவை எதிர்க்கக்கூடிய அதிமுக நாடு எதிர்பார்க்கிறது, தொண்டை எதிர்பார்க்கிறது, அதை மறந்துட்டு நீங்க பாஜக உங்க குதிரையில ஏறி உங்க முதுகுல ஏறி பேரு அதிமுக ஆட்சி, அண்ணா உருவமுறுத்த கொடி, ஆனா ஆட்சி காவி ஆட்சியை பீகார் போல நிதிஷ்குமார் எப்படி நடத்துறாங்களோ அது மாதிரி தமிழ்நாட்டில் நடத்தணும்னு திட்டம் போட்டிருக்கிற amitshah கூட்டம். அதான் குருமூர்த்தி வகைரா இன்னைக்கு வரவேற்கிறது. இது திட்டம் sengottaiyan உடைய குரல் அல்ல. நாங்கள் sengottaiyan ஐ மதிக்கிறோம்.
sengottaiyan உடைய தனிப்பட்ட குரலாக இருந்தாலும் வரவேற்போம், அதிமுக வலுவடைய வேண்டும். இது பாஜகவின் ஊதுகுழலாக, amitshahவின் குரலாக, பாசிச பாஜகவின் நயவஞ்சக குரலாக இருக்கிறனாலதான் gurumurthy உடனே அறிக்கை, வேற யாரும் அறிக்கை கொடுக்கல. edappadi பழனிசாமியுடைய எதேச்சதிகாரத்தை நாம் கண்டிக்கிறோமா? கண்டிக்கிறோம். பழனிசாமியுடைய சர்வதிகாரத்தை கண்டிக்கிறோமா? கண்டிக்கிறோம். நாங்கள் 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் edappadi Palaniswami சந்தித்தோம்னு சொல்றாரு sengottaiyan. அந்த 6 பேராவது ஒன்று சேர்ந்து உங்களால பேட்டி கொடுக்க முடியுதா? எப்படி தொண்டர்களுக்கு நாட்டுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும்? பிரிந்தவர்கள் இணைய வேண்டும் சொல்றீங்க. ops, ttv, sasikala இவங்களோட உட்கார்ந்து உங்களால பேட்டி கொடுக்க முடியாது. நீங்களே ஒருங்கிணையே, அப்படி எப்படி நாட்டு மக்கள் உங்களை நம்புவான்? அந்த 6 பேர் edappadi பழனிசாமி போனீங்களே முன்னாள் அமைச்சர்கள், அந்த 6 பேரும் ஒன்னா உட்கார்ந்து உங்களால பேட்டி தரணும் போது மக்கள்கிட்ட தொண்டர்கள்ட்ட எப்படி உங்க நம்பிக்கை வரும்? அவங்களுக்கு பாதிப்பு வரும்போது நீங்க ஒரு காரணத்தை சொல்லி குரல் கொடுக்குறீங்க. ஓபிஎஸ்க்கு முதலமைச்சர் பதவியை எடுத்த உடனே தர்ம யுத்தம் தொடங்கினார். அதை போன்றுதான் sengottaiyan இன்றைக்கு அவருக்கு பிரச்சனைனால நான் அனைவரும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாரே தவிர கட்சி நலன் கருதி சொல்லியிருக்கணும். காலம் கடந்து சொல்றீங்க. அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கு. கன்னியாகுமரியில் 5வது இடம் நாடாளுமன்ற தேர்தலில், நெல்லையில 4வது இடம், மதுரையில் 3வது இடம், தேனியில் 90,000 ஓட்டு, ராமநாதபுரத்தில் 90,000 ஓட்டு. கேவலமா போயிட்டு இருக்கு. edappadiக்கு கூட்டம் சேருதா சொல்றாங்க. வயதான கிழவிகளை 200 ரூபா கொடுத்து கூட்டு வர்றாங்க. edappadiக்கு தெரியாதா? கூட்டம் சேர்க்கிற செல்லூர் ராஜுக்கு தெரியாதா? எம்ஜிஆரின் தொண்டன் இந்த கூட்டத்துக்கு edappadi கூட்டத்துக்கு வர்றானா? யோசிக்கணும். edappadi என்ன நினைக்கிறாரு? கட்சி நம்ம கைக்கு வந்துருச்சு, லீகலா நம்ம கிட்ட இருக்குன்னே கூட தள்ளுபடி பண்ணிருக்காங்க சூரியமூர்த்தி போட்ட வழக்க. அதனால இந்த கட்சி லேபிளை வச்சு வண்டியை ஓட்டுவோம்னு கருதுறார். edappadiயும் பாஜக கையில, amitshah கையில. தன் மகனை காப்பாத்துறதுக்காக, தன் சம்பந்தியை காப்பாற்றுவதற்காக, மகனை சிறைக்கு செல்ல விடாமல் வழக்கு பாய விடாமல் காப்பாத்துவதற்காக அதிமுக கொண்டு போய் அடமான வச்சுட்டாரு amitshah கிட்ட. மிரட்டி பணியை வச்சுதான் அதிமுகவை edappadi பழனிசாமியை சேர்த்தாங்க. ஆனா அப்ப edappadi Palaniswami கண்டிஷன் என்ன? amitshah கிட்ட எந்த காரணத்தை முன்னிட்டு ops, ttv, sasikalaவை நான் சேர்க்க மாட்டேன், என்னை வற்புறுத்தக்கூடாது, உள்ள இழுக்கு வரைக்கும் சரின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு amitshah edappadi உள்ள தூக்கி உள்ள வச்சுக்கிட்டார். வச்சு கையெழுத்து வாங்கி வச்சுக்கிட்டு இப்ப ttv வெளியேற மாதிரி நாடகத்தை பாஜக வெளியேற்ற சொல்லுது, ஓபிஎஸ் வெளியேற மாதிரி வெளியேற்ற சொல்றது. sengottaiyan ஐ விட்டு, sengottaiyan ஐ தான் 3 மாசம் முன்னாடி தூக்கிச்சு பாஜக, நிர்மலா சீதாராமனை சந்திக்க வைக்கிறது. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி amitshah வீட்டில் டெல்லியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களை பூரா கூப்பிட்டு கள நிலவரம் எப்படி இருக்குன்னு கேட்க, அண்ணாமலை தவிர்த்து. ஏண்டா அண்ணாமலையும் ஓபிஎஸ் ttv எல்லாம் ஒரேடியா இருக்காங்க. அண்ணாமலை வெகு விரைவில் எதுவுமே செட் ஆகாட்டினா இவங்கெல்லாம் சேர்ந்து தனி கட்சியே தொடங்குற மாதிரி ஒரு சூழல் இருக்கு தமிழ்நாட்டில். ஆனா பாஜக என்ன நினைக்குதுன்னு கேட்டால், டெல்லியில் உட்கார்ந்து amitshah 24 மணி நேரமும் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு கனவுலையும் தூக்கத்திலும் புலம்புறாரு. தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் வைக்கணும். ஏன்னா திராவிட இயக்க சித்தாந்தம் இன்னைக்கு உலகம் தழுவி போயிட்டு இருக்கு. இன்றைக்கு கூட நம்முடைய முதலமைச்சர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகச் செய்த தந்தை பெரியார் படத்தை திறந்து வச்சு உலகம் தழுவிய பெரியார் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் கொண்டு போயிருக்கு. இது சங்கிகளுக்கு தாங்கலை. தமிழ்நாட்டில் நாலு ஒரு மேனியும் பொழுதுற வண்ணமாக திராவிட கருத்தியல் முன்னேறி போயிட்டு இருக்கு. உலகம் தழுவி போகுது திராவிட கருத்தியல். பெரியார் உலகம் தாண்டி செல்கிறார். அப்ப திமுகவை வீழ்த்த வேண்டும். இந்த கண்ணை குத்தி, இந்த கண்ணை வச்சு இந்த கண்ணை குத்துறது. அப்ப அதிமுக பலகீனமா இருக்கு. அம்மாவை போட்டு ஒரு தலைவர் இல்லை, ஒரு வீர மங்கை இல்லை. அப்ப என்ன செய்யறது? ஊழல் பெருச்சாலியில இருக்காங்க. உங்களை கையில வச்சுக்கிட்டு இவங்க மேல சவாரி ஏறி பேருக்கு அதிமுக நடத்தி பீகார் போன்று இங்கே ஒரு ஆட்சியை நிறுவ வேண்டும், காவி ஆட்சியை நிறுவ வேண்டும் amitshah தூக்கம் இல்லாம 24 நேரம் அலையிறது. அதுல டெல்லியில தான் 2 நாளைக்கு முன்னாடி சதி ஆலோசனை. அப்ப நம்ம சொன்னா edappadi, அதாவது பாஜக நினைச்சா அதிமுக கட்சியை பீஸ் பீஸா உடைக்குது. ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்த சொன்னது குருமூர்த்தி. அத ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு, என்னை நடத்த சொன்னது குருமூர்த்தி எனக்கு. ஏன்னா அவர் தானே ராஜ குரு. எப்பயுமே பாப்பா தானே ராஜ குருவா இருப்பான், ராஜாவா இருக்கலாம், ஆனா ராஜ குருவுக்கு தான் அதிக மரியாதை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ராஜகுரு பாப்பான் குருமூர்த்தி. அவர் ஐடியாவே இன்னைக்கு sengottaiyan பேச்சு. குருமூர்த்தியே சொல்றாரு, நான் தான் வந்து தர்மயுத்தம் நடத்த சொன்னேன், அம்மா நினைவிடத்தில் உட்கார சொன்னேன். உங்களுக்கு ஆலோசனை யாருன்னு தெரியுதா? எங்க சதி ஆலோசனை நடக்குதுதா? இது திராவிட இயக்கத்துக்கு எதிரான சதி ஆலோசனை. சின்னம்மா அவர்கள் பதவி பிரமாணம் எடுக்க விடாம தடுத்தது ஸ்டாலினா திமுகவா? உங்களை திகார் சிறைகளுக்கு அனுப்புவது திமுகவா ஸ்டாலினா? ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ரெட்டலையை முடக்குனது யாரு?
ttv கட்சியை விட்டு வெளியேற சொன்னது யாரு? பிஜேபியா ஸ்டாலினா? தொண்டனுக்கு பூரா தெரியும், நீ ஏமாத்த நினைக்காதீங்க. பாஜக மேல கொதிச்சு போயிருக்கான் தமிழ்நாட்டு மக்கள். அதிமுக காரன் வெறிகுண்டு அலைகிறான். ஒரு அதிமுக காரன் கூட ரோசமுள்ள, மானமுள்ள, தன்மானமுள்ள புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் தொண்டை தாமரை கோட்டு போட மாட்டேன். திமுக எதிரியா பார்க்கல. கலைஞர் எம்ஜிஆர் பகை முடிந்தது, கலைஞர் அம்மா பகை முடிந்தது. இன்றைக்கு திராவிட கருத்தியலை முன்னெடுத்து செல்கிறது திமுக. நம்மை அழிப்பது யார்? திமுகவா பாஜகவா? ஒரு சோறு உப்பு போட்டு சாப்பிடுற அதிமுக தொண்டனுக்கு தெரியாதா? ஓபிஎஸ் பிரிச்சது குருமூர்த்தி, நானே தான் பிரிச்சேன்னு சொல்றாரு. ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. தர்மத்தை எதுக்கு தொடங்கினாரு? ttv கட்சி விட்டு எதுக்கு நீக்கினாங்க? திரும்ப இப்ப ஓபிஎஸ் வெளியேற்றினாங்க. இப்ப திரும்ப எல்லாத்தையும் சேர்க்கிறான். அதிமுக கட்சி வலுவா இருக்கணும்னா அதிமுக வலுவா இருக்கக்கூடாது. ஆனா இப்ப வலுவா இருக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி பீகார்ல மாதிரி கள்ள ஓட்டு போட்டு 18% நாங்க வாங்கியிருக்கோம் பிஜேபி 2024ல, 20% அதிமுக வாங்கியிருக்கு. மொத்தம் எல்லாம் ஒன்று சேர்த்துட்டாங்க அதிமுக sasikala எல்லாம் 40% ஓட்டுல வெற்றி பெற்றோம்னு சொல்லி இயந்திர மோசடி செய்வதற்கு கூட்டல் கணக்கை தான் amitshah போட்டுக் கொண்டிருக்காரு. அதுதான் உங்களை ஒன்று சேர சொல்றாரு. இதுக்கு அதிமுக பலியாயிடக்கூடாது. sengottaiyan குரலாக இருந்தாலும், sasikalaவின் குரலாக இருந்தாலும், ttv யின் குரலாக இருந்தாலும், ஓபிஎஸ் குரலாக இருந்தாலும், மாநில உரிமைகளை குளிதோண்டி புதைக்கின்ற திராவிட கருத்தியலுக்கு எதிராக அதிமுகவை சிதைக்கின்ற திராவிட இயக்கத்தை அழிக்க நினைக்கின்ற பிஜேபியுடன் கூட்டணி இல்லாத அதிமுகவை தான் தொண்டன் விரும்புவான். அந்த குரலை sengottaiyan ஒலித்திருந்தால் வரவேற்கத்தக்கது. அவருடைய குரல் ஒன்றுபட வேண்டும் என்ற குரல் வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் பிஜேபியின் குரலாக அவரை ஒலித்திருக்கிறார் என்பதற்கு அவரை வரவேற்றதன் மூலமாக, குருமூர்த்தி வரவேற்றதன் மூலமாக தெரிகிறது. 2 நாளைக்கு முன்னாடி amitshah வீட்டிலிருந்து சதி ஆலோசனை நடந்திருக்கு. இப்ப amitshah நாங்க சொல்லி கேட்க, amitshah சொல்லி edappadi கேட்கல. 2021 சட்டமன்ற தேர்தலே கூட்டணி சேர்த்துக்கிறங்க ttv ன்னு சொல்லியிருக்காரு amitshah. edappadi கேட்கல, உங்க விருப்பம்னு போயிட்டாரு. இப்ப அவங்க 2026 காவிங்க கால் பதிக்கும் நினைக்கிறான். அப்ப இப்பயும் edappadi என்ன கண்டிஷன்? நான் வர்றேன், நான் கொத்தடிமையா இருக்கேன், என் மகனை காப்பாத்திட்டீங்க, என் சம்பந்தியை காப்பாத்திட்டீங்க, இதுக்காக நான் வர்றேன், ஆனா நான் ஓபிஎஸோட சேர மாட்டேன், நிர்பந்திக்காதீங்க, ttv சேர்க்க நிர்பந்திக்காதீங்க, sasikalaவை சேர்க்க நிர்பந்திக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப டெல்லியில உட்கார்ந்து தமிழ்நாட்டு தலைவர்களை பூரா கூப்பிட்டு amitshah பேசும்போது இவங்கெல்லாம் ஒருங்கிணையாம தமிழ்நாட்டில் நான் வெற்றி பெற முடியாதுன்ற கருத்தை 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள் amitshah கிட்ட சொல்லிட்டாங்க. டெல்லி உளவுத்துறையுடைய தகவலும் அதுதான்.
அப்ப ஒன்று சேர்க்கணும்னு சொல்றா, நம்ம ஏற்கனவே amitshah உறுதிமொழி கொடுத்துட்டாரு எடப்பாடிட்ட, நான் வற்புறுத்த மாட்டேன், ttv யை சேர்க்க சொல்லி, sasikala வை சேர்க்க சொல்லி, ஓபிஎஸ்ஸை சேர்க்க சொல்லி நான் வற்புறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தொட்டிலு மாட்டி பிள்ளைங்க வர்ற மாதிரி ttv யை கூப்பிட்டு தேசிய ஜனநாயக கூப்பிட்டு வந்து விலகுறேன்னு சொல்லு, ஓபிஎஸ் விலகுறேன்னு சொல்லு, இப்போ sengottaiyan ஐ விட்டு பேட்டி கொடு. இப்போ இந்த நெருக்கடி தாங்க முடியாம edappadi நம்ம காலில் விழுகட்டும் அப்படின்னு amitshah கருதுறார். அதிமுக ஒருங்கிணைக்கும் நோக்கம் கிடையாது. அவங்க தற்காலிகமாக இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஒரு கணக்கு, கூட்டல் கணக்கு பார்ப்பதற்காக ஒருங்கிணைக்க நினைக்கிறாங்க. அப்படி ஒருங்கிணைக்கவில்லை என்றால் இன்னைக்கு sengottaiyan சொல்லியிருக்காரு, நாங்கள்லாம் ஒருங்கிணைஞ்சிருவோம், edappadi யை தவிர்த்து இவங்க ஒரு அதிமுக நடத்த போறாங்க. அப்ப அதிமுகவை ஒருங்கிணைப்பதும் அதிமுகவை பிரிப்பதும் அதிமுகவை அழிப்பதும் பாஜக என்பதை sengottaiyanuடைய பேட்டி மூலம் மீண்டும் நிறுவனமாயிருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு, எம்ஜிஆரின் தொண்டர்களுக்கு, அம்மாவின் தொண்டர்களுக்கு. அதனால அதிமுக தொண்டன் எங்களை பொறுத்தவரை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் பிஜேபி இல்லாத அதிமுக, அந்த அதிமுகவை தான் எம்ஜிஆரின் தொண்டன் விரும்புகிறான். ஆனால் sengottaiyan குரல் ஒரு பக்கம் வரவேற்கிறோம் என்று சொன்னாலும் இன்னொரு பக்கம் பிஜேபியின் குரலாக இருப்பதை நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
நன்றி சார்.
நன்றி.